Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது செட்டிநாட்டு உப்பு கறி எப்படி செய்யலான்னு ரொம்ப சிம்பிளான முறையில் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அது ஹீட் ஆனோடனே 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் ஹீட் ஆனதோட வரமிளகா 10 மிளகா நான் பிச்சு வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பிச்சுக்கோங்க. நான் 1/2 கிலோ கறிக்கு 10 மிளகா பிச்சு வச்சுருக்கேன். அதை எண்ணெயோடு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி அதோட போட்டுக்குவோம். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விடுவோம். இந்த வரமிளகா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த காரம் எண்ணெயில் இறங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கின பிறகு அலசி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்குவோம். சிக்கன் செய்ய ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, வேகமாகவே செஞ்சிடலாம். அவசரமாக செய்யணும்னா இது செஞ்சுக்கலாம் நம்ம ஒரு ரசத்தை வச்சு. இந்த சிக்கன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இது கூட நான் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எல்லாம் தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. கிளறிட்டு இது வேகிறதுக்கு ஒரு 1/4 கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்த்துக்க வேணாம், 1/4 கப் அளவு. இதுலேருந்தே வேறு தண்ணி வருமா, தண்ணி விடும். அதனால கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்குங்க கொஞ்சம். சேர்த்துக்கிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுவோம். அவ்வளோதாங்க, சிக்கன் வெந்துருச்சுன்னா ரெடி ஆகிடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக விடணும். தண்ணிங்கிறதே இருக்காமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ட்ரையாக இருக்கணும் நல்லா. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட.
தண்ணியாக இருக்க இதை நல்லா அப்படியே நம்ம நல்லா ஸ்டவ் ஆனில் வச்சு தண்ணி ஃபுல்லாக வற்ற விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்துடணும். இப்போ உப்பு கறி ரெடி. இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.